என்றைக்காவது வீட்டில் வந்து சோயா சங்க்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் வந்து இந்த கிரேவியை செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸ் வெரைட்டிக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு வந்து சோயா சங்க்ஸ் எடுத்தாச்சு. அந்த ஒரு கப்பு சோயா சங்க்ஸை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு போட்டு மூடி போட்டு வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்ட பின்னாடி பச்சை தண்ணி மேலே ஊற்றிட்டு அதோட ஒரு வடிகட்டி வடி வடிகட்டிக்கலாம். அதோட வந்து நம்ம சோயா சங்க்ஸை நல்லா கை வச்சு நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறலாம். இதை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும் சோயா சங்க்ஸை எப்படி இது பண்ணுறதுன்னு. ஆனால் பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்களுக்கு இதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இதை காட்டுறேன். இது மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கப் சோயா சங்க்ஸுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாகிடுச்சு. அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம நல்லா வந்து வடித்து வச்சுருந்தோம்னா இந்த சோயா சங்க்ஸையும் சேர்த்துட்டு இது ஒரு கால் ஸ்பூன் உப்பையும் போட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மிதமான சூட்டில் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளக்க வந்து சோயா சங்க்ஸ் சா கிரேவி சாப்பிட உடனே தண்ணி தண்ணி மாதிரி இருக்கும். அதனால தான் இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு. அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அதே ஃப்ரைங் பேன் தான். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதோட வந்து மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாமே கால் ஸ்பூன் போதும். கால் ஸ்பூன் போட்டுட்டு ஒன்று ஒரு கால் கால் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வெங்காயம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் இதோட கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி இப்போ நல்லா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ இது ரஃப்பாகவே சேர்த்து பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் மசாலா தானே அரைக்க போகிறோம். அதனால் குட்டி குட்டியாக நறுக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை. இது நல்லா வதங்கினா போதுங்க. நல்லா கொஞ்சம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா சோம்பு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அரைச்சி செய்கிறது அது மசாலாவில். அதோட வந்து கொஞ்சோண்டு உப்பையும் இதுக்கு பார்த்து போட்டுக்கிட்டு நல்லா சீக்கிரம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். அதுக்காக தான் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், கொஞ்சம் வீடியோஸ் பார்த்துங்க. ஃப்ரீ டைம் இருக்க அப்படின்னா உங்களுக்கு. அதோட பூண்டு பற்கள் வந்து ஒரு எட்டு பூண்டு பற்களையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன கால் சைஸ் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் தூக்கலாக தான் நல்லா இருக்குங்க. இது கிட்டத்தட்ட நான்வெஜ் கிரேவி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் இது மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க, கைவிடாமல். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதோட வந்து புதினா இலைகள் இருக்கு இல்லையா, ஒரு பத்து புதினா இலைகளையும் சேர்த்து இதோட வதக்கி விட்டுட்டு அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணி விட்டுட்டு பின்னாடி இது ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாட்டம் வச்சுக்கலாம். அதோட நான் ப்ரெஷர் குக்கில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். டீஸ்பூன் தாங்க, மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, அதோட கருவேப்பிலை கொத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேவி பார்க்கவும் சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாவும் இதோட சேர்த்துக்கிறலாம். இது கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு அந்த அளவுங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதோட இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஒரு தக்காளி, அதோட காரப்பொடி மிளகா பொடி இருக்கு இல்லையா, ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடியும் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு பொடி இருக்கு இல்லையா, குழம்பு மிளகா பொடி, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா, ஏன்னா தீஞ்சிடக்கூடாது மசாலா, அதனால தான் தண்ணி ஊற்றணும். அதோட அந்த அரைச்சோம்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் அரைச்ச பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் மிக்சி ஜாரை நல்லா அலசி தண்ணி ஊற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் வந்து நிறையா ஒட்டிகிட்டு இருக்கணும் மசாலாலாம், அதையும் பார்த்து நல்லா ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இதில் வந்து நிறையா நான் எண்ணெய் சேர்க்கலை பார்த்தீங்கன்னா, நம்ம வதக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வந்து மொதல் வந்து மசாலா வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன், அதுக்கு சோயா சங்க்ஸ் வதக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். இதில் வந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து நம்ம மிக்சி ஜாரையும் நல்லா அலசி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா இதோட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உருளைக்கிழங்கும் சோயா சங்க்ஸும் சாப்பிட ஒன்று இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த சோயா சங்க்ஸையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி ஒன்று போட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. அந்த மசாலாலாம் அந்த சோயா சங்க்ஸ்லேயும் அந்த உருளைக்கிழங்குலையும் சேரட்டும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து பா திறந்து பாருங்கள். திறந்து பார்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு முந்நூறு தண்ணி எம்எல் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணால் கூட ஊற்றிக்கலாம், கட்டியாக வேணாலும் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கலாம். இது செம்மி சாலிடாக இருக்கும் இந்த குழம்பு, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கட்டியாகவும் இருக்காது. அதோட தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு ஒரே ஒரு ப்ரெஷர் குக் விசில் வச்சா போதுங்க. அந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு திறந்து பாருங்கள். சுவையான சோயா சங்க்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.